சிவராத்திரிக்கு கோயிலுக்கு போய் கண்ணு முழிக்கணும் அப்படின்னு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். செவ்வாய்க்கிழமை நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு ஃபோன் வந்துச்சு. வளைகா பொண்ணுக்கு சமைக்கிற மாதிரி வீடியோ போட்டிருப்பேன் இல்லையா, அந்த பொண்ணுக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு பிரெக்னன்சி வெளியே வந்துருச்சு. அதுக்காக ஹாஸ்பிட்டல் அதுக்கு இதுக்குன்னு அலைஞ்சிட்டு ஒரே கண்ணு முழிச்சிட்டு இருந்தேமா. சிவராத்திரி செவ்வாய்க்கிழமையே ஆரம்பிச்சிட்டு இதுல எங்க கோயிலுக்கு போய் நான் கண்ணு முழிக்கிற மாதிரிலாம் இல்ல, சரி கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நேத்து ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். அதனாலதான் வீடியோ எல்லாம் எதுவுமே போட முடியல. அப்புறம் முக்கியமான விஷயம், நல்லபடியா இறைவனர்களால ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு. ஆனா ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்க. ஏதோ ஒண்ணு நல்லபடியா பிறந்த வரையும் சந்தோஷம். அப்புறம் நேத்து முன்னாடியே டிஃபனை முடிச்சுட்டு கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு டிஃபனுக்கு முள்ளங்கி சட்னி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். முள்ளங்கி சட்னிக்கு ஃபர்ஸ்ட் வந்து முள்ளங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அதை நல்லா கட் பண்ணிட்டு எண்ணெயில நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெயில நல்லா ஒரு கை அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கை அளவுக்கு உளுந்து, காரத்துக்கு கொஞ்சம் கூடயே காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சோம்னா நல்லா இருக்கும். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா தாராளமா வெங்காயம் சேர்த்து இது கூட தக்காளி இல்லைன்னா புளி சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமா புளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பத்து அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு முள்ளங்கி எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அரைச்சிட்டு நல்லா தாளிப்பு கொடுத்துட்டு பார்க்கவே அருமையா இருக்கிற இந்த முள்ளங்கி சட்னி சாப்பிடவும் அருமையா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
எப்பொழுதும் நம்ம மாயவரம் மயூரநாதர் கோயிலுக்கு தான் போய் நைட்டு ஃபுல்லும் கண்ணு முழிச்சிட்டு வருவேன். இந்த முறை முடியாத காரணத்தினால நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வராகியம்மன் கோயில் இருக்கு.
அங்க வருஷ வருஷம் நமக்காக உருகி உருகி காத்திருக்கும் இந்த பனிலிங்கத்தை வச்சு வழிபடுறது வழக்கம். அங்க மட்டும்தான் போயிட்டு.